Nagapattinam அடுத்த கோட்டை வாசற்படியில் தந்தை பெரியாரின் 146வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு கழக நிர்வாகிகள் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். நாகை நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து முன்னிலையில் மாவட்ட கழக தலைவர் நெப்போலியன் தலைமையிலும் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தமிழக மீன்வளர்ச்சிக் கழகத்தின் தலைவர் கௌதமன் பங்கேற்று தந்தை பெரியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து புத்தூரில் அமைந்துள்ள தந்தை பெரியாரின் திருவுருவ சிலைக்கும் கழகத்தினர் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர்.
மாவட்ட துணை செயலாளர் சொல்றேன். மாவட்ட திமுகவினுடைய மாவட்ட துணை செயலாளர் ஆரூர் மணிவண்ணன்.
ஒழிப்போம், சாதியை ஒழிப்போம், மாய்ப்போம், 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 மத வெறியை மாய்ப்போம், மத வெறியை மாய்ப்போம். மீளட்டும்.